டக்குன்னு ஒரு சிக்கன் கிரேவி. நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், டக்குன்னு ஒரு சிக்கன் குழம்பு பண்ணணும்னா இந்த மெத்தடில் நீங்களும் சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் போல் அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். நான் அன்றைக்கி ரெண்டு கப் அளவு வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் வெங்காயம்னா அதாவது நான் ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயத்தை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லாவே நல்லா வெந்து வரணும். அதாவது நம்மளுக்கு குவான்டிட்டி பார்த்திங்களா நிறையா இருக்குது. ஸோ நல்லா வெந்ததுக்கு அர்த்தம் என்னடான்னா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகவும் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகணும். ஸோ அந்தளவு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். நான் அன்றைக்கி ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமே நல்லாவே வதக்கி எடுத்துக்கிடலாம். பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். கூடவே காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் கீரி சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக மல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா ரிச்சாக அரோமேட்டிக்காக நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இந்த எந்த அளவு வெங்காயம் தக்காளி மே நல்லா வதங்கி மேஷ் ஆகுதோ அந்த அளவு நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து திக்னஸாக கிடைக்கும். நம்ம இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் மெயின் இன்க்ரீடியன்ட்டில் வந்து வெங்காயம் தக்காளி தான். ஸோ நல்லாவே நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போது நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லாவே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு கட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயம் தக்காளி ஸ்பைசஸ் அந்த தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சிக்கன் வந்து டக்குன்னு வெந்துடும். சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால தான் தயிர் வந்து சேர்க்குறோம். நான் அன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவு சிக்கனை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் கூட அந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி சிக்கனில் வந்து தண்ணி இருக்கும். ஸோ அதனால் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்பப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறி விடுறதுனால சிக்கன் உள்ள தண்ணி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி தேவைப்படும். அந்த சிக்கன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது தேவைப்பட்டால் கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் டம்ளர் அளவு மட்டுமே தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்க்காம நம்ம முதல்ல கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறமா சப்போஸ் பத்தலைன்னா அப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வெந்துடும். ஸோ தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கலாம். மத்தி மித்த ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம்.
ஸோ பாருங்கள், நல்லா சிக்கன் வந்து வெந்து வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லாவே சுண்டி வரணும். பாருங்கள், சிக்கன் வந்து நம்ம நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லாவே கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே மல்லியில தூவி சர்வ் பண்ணிடலாம். இந்த சிக்கன் கிரேவி ரைஸ், சப்பாத்தி, தோசை எது கூடனாலும் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஸோ மேரினேஷன் எதுவும் பண்ணாமல் இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.